ஆலோசனை கர்த்தா, அருமை இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்போடு அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 139:17. தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ ஆலோசனைகளை கேட்டிருப்போம். ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை போல இந்த உலகத்தில் எவராலும் கொடுக்க முடியாது. நம்முடைய ஆண்டவர் ஆலோசனை கர்த்தர், ஆலோசனையில் வல்லவர். தயவு செய்து தேவ சமூகத்தில் அமர்ந்து கர்த்தரிடத்தில் ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். ராஜாவாகிய தாவீது சொல்கிறார், உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானது என்று. எத்தனையோ ஆலோசனைகளை கேட்டு சலித்து போன தாவீது கர்த்தருடைய ஆலோசனை எப்படிப்பட்டது என்று சாட்சி பகர்கிறார். இக்காலை வேளையிலே கர்த்தரின் பாதத்தில் அமர்ந்து இந்நாளில் இந்த குறிப்பிட்ட காரியத்துக்கு நல்ல ஒரு ஆலோசனை தந்து என்னை தேற்றும் வழிகாட்டும் என்று சொன்னாலே போதும், கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகான அருமையான ஆலோசனைகளை கொடுத்து காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தரிடத்தில் தினமும் கேட்போம். அருமையான சிறப்பான அழகான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.